ஆகாசவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாட்டில் பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் கூறியுள்ளார். நாட்டின் எந்தவொரு மொழியுடனும் இணைந்து செயல்படும் ஆற்றலை ஹிந்தி மொழி பெற்றுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் பயிர் வாரியான விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று தொடங்கி வைத்தார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பை யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி சந்தித்து ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சு நடத்தினார். ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, அங்கிதா ரெய்னா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளதாக மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் மேலும் நான்கு கோடி குடும்பங்களுக்கு குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்படும் என்று தெரிவித்தார். ஜல்ஜீவன் இயக்கத்தின் மூலம் அனைவருக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்ற முனைப்புடன் தமது அமைச்சகம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் கூறினார். பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதி செய்து தரப்பட்டுள்ளதால் வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட உபாதைகளால் ஏற்படும் உயிரிழப்பு கணிசமாக குறைந்துள்ளதை உலக சுகாதார அமைப்பின் புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதாகவும் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்தார். நாட்டின் எந்தவொரு மொழிக்கும் ஹிந்தி எதிரானது அல்ல என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற அலுவல் மொழித்துறையின் பொன்விழா கொண்டாட்டங்களில் பங்கேற்ற அவர், ஹிந்தி அனைத்து மொழிகளோடும் இணைந்து செயல்படும் வகையில் அமைந்துள்ளதாக குறிப்பிட்டார். தகவல் தொடர்புக்கு பயன்படுத்தப்படும் மொழி நாட்டின் உயிர் நாடியாக திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டார். மக்கள் அதிகம் பேசும் மொழியில் அரசு நிர்வாகம் செயல்பட வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். ஒவ்வொருவரும் தாம் பேசும் மொழி குறித்து பெருமை கொள்ள வேண்டும் என்றும் தங்களது தாய்மொழியில் கருத்துக்களை வெளியிட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். ஹிந்தி மட்டுமின்றி நாட்டில் உள்ள மற்ற மொழிகளுக்கும் அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என்ற நோக்கில் ஜேஇஇ, நீட் மற்றும் கியூட் தேர்வுகள் பதிமூன்று மொழிகளில் நடத்தப்படுவதாகவும் அவர் கூறினார். அண்மையில் நடைபெற்ற மத்திய காவல் படையினருக்கான தேர்வுகளில் தொன்னூற்றைந்து சதவீதம் பேர் தங்களது தாய்மொழியில் தேர்வு எழுதியதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். நாட்டின் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் பயிர் வாரியான விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று தொடங்கி வைத்தார். மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சோயாபீன் உற்பத்தியை பெருக்குவதற்கான விழிப்புணர்வு இயக்கத்தை தொடங்கி வைத்தார்.
சோயாபீன் அதிக அளவில் பயிரிடும் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்களின் வேளாண் அமைச்சர்கள் மற்றும் வேளாண் துறை விஞ்ஞானிகள் இதில் பங்கேற்றனர். இதனையொட்டி நடைபெற்ற பயிலரங்கில் தரமான சோயாபீன் உற்பத்தியை ஊக்குவிப்பதற்கான முயற்சிகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. நாட்டின் பல்வேறு மாநிலங்களில் பயிரிடப்படும் மாநிலம் வாரியான பயிர் வகைகளின் உற்பத்தியை பெருக்குவதற்கான விழிப்புணர்வு இயக்கத்தை நாடு முழுவதும் தொடர்ந்து நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். நாட்டின் விடுதலைக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழறிஞர் ம பொ சி ஆற்றிய பணிகள் என்றும் போற்றத்தக்கது என்று தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அன்னாரின் பிறந்த நாளையொட்டி அமைச்சர் விடுத்துள்ள செய்தியில் ம பொ சியின் பங்களிப்புகள் என்றென்றும் போற்றத்தக்கவை என்று குறிப்பிட்டுள்ளார். ஷங்காய் அமைப்பில் உள்ள சில நாடுகள் எல்லை தாண்டிய தீவிரவாதம் குறித்து கூட்டு பிரகடனத்தில் பதிவிட எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இந்தியா இதில் கையெழுத்திட இயலாத நிலை ஏற்பட்டதாக வெளியுறவுத்துறை செய்தித் தொடர்பாளர் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்தியாவின் நிலைப்பாட்டுக்கு எதிராக உள்ள ஷாங்காய் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டு பிரகடனத்தில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கையெழுத்திட மறுத்ததாக குறிப்பிட்டார். பயங்கரவாதம் எந்த வடிவில் இருந்தாலும் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்ற இந்தியாவின் கொள்கை ஷாங்காய் கூட்டு பிரகடனத்தில் இடம்பெறாதது துரதிருஷ்டவசமானது என்றும் திரு ரந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்தார். வங்கிப் பணியாளர் தேர்வினை எழுதும் தேர்வர்கள் அடையாளத்தை சரிபார்க்க ஆதார் எண்ணை பயன்படுத்திக் கொள்ள மத்திய நிதி அமைச்சகத்தின் நிதிச் சேவைகள் துறை அனுமதி அளித்துள்ளது. இதன் மூலம் தேர்வின்போது ஆள்மாறாட்டம் மற்றும் முறைகேடுகள் தவிர்க்கப்படும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இந்திய விண்வெளி வீரர் திரு சுபான்ஷு சுக்லா உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்கள் இன்று வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் அடியெடுத்து வைத்தனர். விண்வெளி வீரர்கள் தங்களது வெற்றியை கொண்டாடும் வகையில் குளிர்பானம் அருந்தினர். நான்கு விண்வெளி வீரர்களும் பாதுகாப்பாக சர்வதேச விண்வெளி நிலையத்திற்குள் சென்றதாக ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா நிறுவன தலைவர் டாக்டர் ஸ்ரீமதி கேசன் தெரிவித்தார்.
கிரேஸ் வந்து ஹார்மனி கூட பியூட்டிஃபுல்லா இணைந்தது. பியூட்டிஃபுல்லா டிராகனோட சொபெஸ்டிகேட்டட் ஆட்டோமேட்டட் டாக்கிங் வந்து டாக் ஆயிட்டு அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் செக்கிங் ப்ராசஸ் நடந்தது. ஹியூஸ்டன்லேருந்து Yes, astronauts are for a go அப்படிங்கிற அந்த கால் சைனும் வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனோட கதவு திறக்கப்பட்டது. பெகி விட்சன் அவங்க வந்து முதல்ல கமாண்டர் அவங்க தான். ஸோ அதனால அவங்க உள்ள போனாங்க. அதை ஃபாலோ பண்றது தான் இந்தியாவோட ப்ரைட். அந்த ஒரு விண்வெளி வீரர் முதல் தடவையாக ஹிஸ்டரியில குரூப் கேப்டன் சுபான்ஷு சுக்லா அவரோட முதல் அடியை எடுத்து வைத்தாரு. சோ பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய ஆறு ஏழு ஆஸ்ட்ரோநாட்ஸ் அவங்கள welcome பண்ணாங்க. போட்டோகிராஃப்ஸ் எடுத்து குளிர்பானங்கள் கொடுத்து கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சோ மிக அழகான, மிக பெருமையான ஒரு ஹிஸ்டாரிக் மிஷன், ஹிஸ்டாரிக் டே அப்படின்னு சொல்லலாம் இன்னைக்கு.
அஇஅதிமுக பிஜேபி கூட்டணியில் எந்தவொரு பிரச்சினையும் இல்லை என்று தமிழக பிஜேபி தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் தங்களது கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சியமைக்கும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். சத்தீஸ்கரில் பாதுகாப்புப் படையினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின்போது இரண்டு பெண் நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். நாராயண்பூர் மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதிகளில் சிறப்பு அதிரடிப்படையினர் மேற்கொண்ட கூட்டு நடவடிக்கையின்போது இந்த நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இந்த நடவடிக்கையின்போது சுட்டுக் கொல்லப்பட்ட இரண்டு பெண் நக்சலைட்டுகளிடமிருந்து துப்பாக்கிகள் மீட்கப்பட்டுள்ளன. இப்பகுதியில் தொடர்ந்து தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக சிறப்பு அதிரடிப்படையினர் தெரிவித்தனர். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு டிரம்பை யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி சந்தித்து ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சு நடத்தினார். நெதர்லாந்தின் நேட்டோ உச்சி மாநாட்டை ஒட்டி இரு தலைவர்களும் சந்தித்து போர் நிறுத்தம் குறித்து விவாதித்தனர். இந்த சந்திப்பு குறித்து தமது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள யுக்ரைன் அதிபர் திரு செலன்ஸ்கி, போர் நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவது குறித்தும் உண்மையான அமைதியை நிலைநாட்டுவது குறித்தும் விவாதித்ததாக தெரிவித்தார். அமைதியை நிலைநாட்ட அமெரிக்கா அளித்து வரும் ஆதரவுக்கு தமது நன்றியை திரு டிரம்பிடம் தெரிவித்ததாகவும் அவர் கூறினார். ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, அங்கிதா ரெய்னா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற மகளிர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை மூன்று ஆறு, ஆறு நான்கு, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் பெலாரஸின் யூலியா ஹட்டோவ்கா, போலந்தின் மார்டினா குப்கா இணையை வென்றது. ஆசிய ஸ்குவாஷ் சாம்பியன் போட்டியின் இரட்டையர் பிரிவுகளில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. மலேசியாவில் நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் அபய் சிங், வேலவன் செந்தில்குமார் இணை ஒன்பது பதினொன்று, பதினொன்று ஐந்து, பதினொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் பாகிஸ்தானின் ஜமான் இக்பால் இணையை வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அனாகத் சிங், ஜோஸ்னா சின்னப்பா இணை எட்டு பதினொன்று, பதினொன்று ஒன்பது, பனிரெண்டு பத்து என்ற செட் கணக்கில் மலேசியாவின் ஈ ஜின் ஆமா இணையை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் அனாகத் சிங், அபய் சிங் பதினொன்று ஒன்பது, பதினொன்று ஏழு என்ற செட் கணக்கில் மலேசிய இணையை வென்றது.
அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் தன்வி சர்மா, இரா சர்மா ஆகியோர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். குரேஷியாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் முதித் தானி, யசஸ்வினி கர்படே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. கலப்பு இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதிமூன்று பதினொன்று, பதினொன்று எட்டு, பதினொன்று ஆறு என்ற செட் கணக்கில் ஸ்லோவேனியாவின் பீட்டர் அனா டோஃபாண்ட் இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் பதினைந்து கோடிக்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டு வருவதாக மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல் கூறியுள்ளார். நாட்டின் எந்தவொரு மொழியுடனும் இணைந்து செயல்படும் ஆற்றலை ஹிந்தி மொழி பெற்றுள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். நாட்டின் வேளாண் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் பயிர் வாரியான விழிப்புணர்வு இயக்கத்தை மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று தொடங்கி வைத்தார். அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி சந்தித்து ரஷ்யா யுக்ரைன் இடையேயான போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சு நடத்தினார். ஸ்பெயினில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ருதுஜா போஸ்லே, அங்கிதா ரெய்னா இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.